Welcome back to Shabnam's Cooking. இன்னைக்கு வீடியோவில் நம்ம சூப்பரான kutty bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம kutty bonda செய்கிறதுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் சமைப்போம்ல சாப்பாட்டு அரிசி, அந்த அரிசி இந்த ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசியை நல்லா கழுவிட்டோம். நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். 2 மணி நேரம் ஊறட்டும். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா 2 மணி நேரமாக ஊற வச்சுருந்தோம். நல்லா ஊறி இருக்கு. இதை வந்து நல்லா வடித்து மிக்சி ஜாடியில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கலாம் அரிசியை. அரிசி வந்து இந்த மாதிரி உடையணும். ஒரு அரிசி எடுத்தோம்னா இப்படி உடையணும். மீடியம் சைஸ் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். இதை ஒரு வேற பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதில் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை, பச்சை மிளகா, இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக ஜீரகமும் உப்பும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும்.
பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். மாவு வந்து இந்த மாதிரி எடுத்தாக்கா இந்த மாதிரி உருண்டையாக வரணும். இந்த மாதிரி உருண்டையாக போட வரணும் எடுத்தாக்கா. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம kutty bonda போட்டுக்கலாம். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கிண்டி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கழித்து, ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறமா நம்ம மெல்ல எடுத்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விடுங்க. நம்ம வந்து புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கிறதுனால வடை ப்ரௌன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
உளுந்தே இல்லாத.
உளுந்தே இல்லாத kutty bonda. கொஞ்சமாக அரிசியும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், சூப்பராக kutty bonda நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அப்படியே காட்டுங்க கேமரா. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் kutty bonda. நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த kutty bondaக்கு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். அது கூடவே 2 பச்சை மிளகா, பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், செகண்ட் செட்டு ரெடி ஆயிடுச்சு kutty bonda. அவ்வளோதான், எடுத்துடலாம். சட்னி நம்ம அரைச்சிட்டோம், தாளித்து கொட்டிக்கலாம். Kutty bondaக்கு சட்னி நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
சட்னி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், ஒரு போண்டாவாக பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு கிறிஸ்பியாக. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான குட்டி போண்டா. அதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் அரைச்சிருக்கிறோம். இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தேங்காய் சட்னி கூட நீங்கள் கொஞ்சமாக பொரிகடலை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதே மாதிரியே அந்த குட்டி போண்டா செய்யறதுக்கு மாவில் வந்து இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.